தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். டிசம்பர் 3 புதன்கிழமை சரியாக காலை 8 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். நள்ளிரவு 2:30 மணி அளவிலே தமிழக கரை ஏறிய, அதாவது டிட்வாவின் செயலிழந்த அமைப்பானது தீவிர தாழ்வு பகுதியாக புதுச்சேரிக்கு வடக்கே மரக்காணம் அருகே தரையேறிய அந்த நிகழ்வு மெல்ல மெல்ல மேற்கு தென்மேற்கு திசையாக நோக்கி நகர்ந்து தற்பொழுது அது இருக்கக்கூடிய இடம் என்பது பார்க்கும் பொழுது விழுப்புரத்தை மையமாக வைத்துக்கொண்டு புதுச்சேரிக்கு நேர் மேற்கு புறமாக சுழன்று வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த நிகழ்வு நாம் நேற்றைக்கு அறிக்கையில் சொல்லியிருந்தோம். இது தமிழக கரை ஊடாக பயணிக்கும் பொழுது மென்மேலும் பல பகுதிகளில் மழைப்பொழிவை ஏற்படுத்தும். உள் மாவட்டங்களில் சென்னையின் தெற்கு புறமாக இருக்கக்கூடிய சாரல் மழையாக இருக்கக்கூடிய இடங்களில் மழைப்பொழிவு தீவிரப்படுத்தி செங்கல்பட்டு மாவட்டத்தின் பகுதிகளிலும் சரி, காஞ்சிபுரம் போன்ற மாவட்டங்கள், இப்படி திருவண்ணாமலையின் மாவட்டங்கள், விழுப்புரம், இப்படி பல மாவட்டங்களில் மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலைன்னு சொல்லலாம். தற்பொழுது இந்த மழைப்பொழிவானது நேற்று அதிகாலை நள்ளிரவு அதிகாலை வேளையிலெல்லாம் ஒரு அச்சுறுத்தும் மழைப்பொழிவாகவே அமைந்து வரும் சூழ்நிலையில் இப்போ வரைக்குமே தற்பொழுது வரைக்குமே வடகடலோர மாவட்டங்களில் மழைப்பொழிவு தொடரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்து இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவாக கடலோர மாவட்டங்களிலும் சரி, தற்பொழுது இந்த விழுப்புரத்தை மையமாக வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில் இந்த இருகாட்சி இணைவின் பகுதிகள் என்பது திண்டிவனத்தை மையமாக, திண்டிவனம், இந்த மரக்காணம் சுற்றுவட்டார பகுதிகளில், செய்யூர் போன்ற பகுதிகளிலையும், செஞ்சி, இப்படி செஞ்சிக்கு கிழக்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகள், வந்தவாசி இடைப்பட்ட பகுதிகளில் கனமழை அதிகனமழையாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவாக அமைந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்படியே கள்ளக்குறிச்சியின் வடக்கு புறமாக இருக்கக்கூடிய சில பகுதிகளிலையும், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் கிழக்கு புறமாக சற்று பரவலாக ஆங்காங்கே கூடுதல் பரப்பில் இருக்கக்கூடிய மழைப்பொழிவு. இந்த நிகழ்வு மேலும் மேற்கு திசையாக நோக்கி உள்ளே நகரும் பொழுது இன்னும் கூடுதல் பரப்பில் ஆங்காங்கே பரவலான மாவட்டங்களில் இன்றைக்கு மழைப்பொழிவு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். நேற்று நல்ல கனமழையாகவே பார்த்திங்கன்னா கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் நம்ம சொல்கிறோம். இன்னும் வந்து ஃபுல்லாக அப்டேட்ஸ் கொடுக்கல. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சென்னையின் வட சென்னையை கம்பேர் பண்ணும்போது தெற்கு சென்னைக்கு லேசான மழைப்பொழிவாக தூறல் துளி அவ்வப்பொழுது ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு கொடுத்தது. ஆனால் வட சென்னை பக்கம் மழைப்பொழிவு தீவிரமாகவே கடந்த ஒரு 48 மணி நேரங்களுக்கு மேலாக கொடுக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவாக இருந்தது. இப்போது அதிகாலை நள்ளிரவு அதிகாலை வேளையில் ஒரு கூடுதல் பரப்பில் கனமழை அதிகனமழையாக பொழிந்திருக்கக்கூடிய ஒரு, அதாவது கேளம்பாக்கம் உள்ளிட்ட அந்த ஒரு இதில் வந்து ஒருத்தவங்க மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஒரு ஒரு அச்சம் உணர்வோடு அவங்க வந்து ஒரு பதிவை இருப்பாங்க. நான் தான் சொல்லியிருந்தேன்ல, போதும் போதும்ன்ற அளவுக்கு கூட அந்த மழைப்பொழிவு கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி. அப்போ அவங்க கொடுத்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த குறுகிய காலகட்ட நேரங்களில் ஒரு மழைப்பொழிவு பெரிதாக ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்திருக்கும். அது ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நமக்கு வந்து சென்டிமீட்டர் அளவுக்கு கொடுக்கும்போது ஒரு ஒரு நார்மல் ரெயின்ஃபால் அப்படின்ற மாதிரி இருந்திருக்கும். ஆனால் அது குறுகிய நேர காலகட்டத்தில் கொடுத்த மழைப்பொழிவின் அளவு தான் இருக்குது. ஸோ ஓகே, இப்போது அதிகபட்ச மழைப்பொழிவாக பார்க்கும்பொழுது சென்னையின் எண்ணூர் பகுதிகள் 147.9 மில்லிமீட்டர் அளவிற்கு, விம்கோ நகர் 118 மில்லிமீட்டர் அளவிற்கு, மணலி நியூட்டன் 112, இப்படி 10 சென்டிமீட்டருக்கு மேலாக கிட்டத்தட்ட ஒரு 10 ஒரு 6-7 இடங்களில் அப்படின்றது சென்னையின் இது கிடைக்கப்பட்ட தகவல் அடிப்படையில் 50 இடங்களுக்கு மேலாக பார்த்தீங்கன்னா கனமுதல் மிதமானது முதல் கனமழையாக ஆங்காங்கே அதிக கனமழை ஒரு இடங்களில் மழைப்பொழிவு கொடுத்துள்ள நிலையில் நேற்றைக்கு தெற்கு காற்றினுடன் இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம சொன்னோம். அப்போது புதுக்கோட்டையின் மாவட்டத்தின் பகுதிகளில் பார்க்கும் பொழுது திருமயம் பகுதிகளில் 120 மில்லிமீட்டர் அளவிற்கு அங்கே ஒரு மழைப்பொழிவை கொடுத்துள்ளது. குடுமியான் மலை 108, இலுப்பூர் 108, 105, அன்னவாசல் 63, கரையூர் 45, இன்னும் பரவலான புதுக்கோட்டை மாவட்டங்களில் மழைப்பொழிவை கொடுத்துள்ளது. அதே போல் தஞ்சாவூர், திருவாரூர் போன்ற மாவட்டங்களிலையும் மழைப்பொழிவை ஏற்படுத்தியது நேற்று. ஆனால் தஞ்சாவூருக்கு இன்னும் வந்து தகவல் கிடைக்கப்பெறல. திருவாரூர் மாவட்டத்தின் பகுதிகளில் 108 மில்லிமீட்டர் அதிகபட்ச மழைப்பொழிவாக பதிவாகியுள்ளது. இது வந்து குறுகிய நேரத்தில் பொழித்த மழைப்பொழிவு, கிட்டத்தட்ட இந்த மாலைக்கு பிறகாக ஏற்பட்ட ஒரு மழைப்பொழிவு தான் அது. அது சில மணி நேரம், ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் கூடுதலாக இருந்தாலும் இப்போவும் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டத்தின் உட்புற பகுதிகளில் சில இடங்களில் மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் சில இடங்கள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு. இந்த நிகழ்வு மேலும் மேற்கு நோக்கி நகர்ந்தும் பொழுது தென்மேற்கு திசையாக நோக்கி நகர்ந்து சேலம், நாமக்கல் போன்ற கரூர் போன்ற மாவட்டங்களுக்கும் திருச்சிக்கு மேற்கு புறமாக வரைக்குமே இது மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி திண்டுக்கல்லின் சில பகுதிகளிலையும் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவு ஏற்படுத்தும் அமைப்பு இருக்கிறது. தென் மாவட்டங்கள் உட்புற பகுதிகளுக்கு, தென்மேற்கு பகுதிகளுக்கு மழைப்பொழிவு கூடுதல் பரப்பாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி அமையக்கூடிய ஒரு மழைப்பொழிவு இருந்து கொண்டே இந்த நிகழ்வு செயலிழந்து கொண்டே இப்போ தற்பொழுது கேரள கரையோரத்தை ஒட்டிய பகுதிகளில் ஒரு வளிமண்டல சுழற்சியாக நீடிக்கக்கூடிய ஒரு சுழற்சியும், அதனை தொடர்ச்சியாக இலங்கைக்கு தென் கிழக்கு புறமாக தென்மேற்கு வங்கக்கடல் தொடர்ந்து தென்கிழக்கு வங்கக்கடல் வரைக்குமே ஒரு சுழற்சி நேற்றைக்கு நம்ம அறிக்கையில் வளிமண்டல சுழற்சின்னு கொடுத்துருப்போம். அந்த சுழற்சிகள் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இது செயலிழந்து கொண்டே இந்த அமைப்பு அதனோட இணைய பெற்று மீண்டும் வந்து இந்த தென்மேற்கு வங்கக்கடல் நிகழ்விற்கு அங்கே இருக்கக்கூடிய சுழற்சிக்கு செல்லக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த காற்று திசை அமைப்பின் காரணமாக கிழக்கு காற்றின் ஊடுருவலும் படிப்படியாக இதற்கு ஏற்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறதால நாளைக்கும் மழைப்பொழிவு கடலோர மாவட்டங்கள், அதாவது சென்னை முதல் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் தமிழகம் மற்றும் புதுவையில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி விட்டு விட்டு மழை பொழிவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இந்த நிகழ்வு மேலும் இலங்கைக்கு தெற்கு புறமாகவே இது சுழன்று வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அதனுடைய ஏற்றமானது அதிகபட்சமாக இப்போ இருக்க செயலிழந்து செல்லக்கூடிய நிகழ்வினால் ஏற்படக்கூடிய ஒரு மழைப்பொழிவு விட்டாலும் நாளைக்கும் சில இடங்களில் மழைப்பொழிவு தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த நிகழ்வு தீவிரமடையாது. அதாவது வளிமண்டல சுழற்சியாக தெற்கு காற்று சுழற்சியாகவே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் டெல்டாவில் அதனுடைய தாக்கம் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி டெல்டா கடலோரம் முதல் தென் கடலோரம் தென் உட்புற மாவட்டங்களில் சில இடங்களில் மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இது அப்படியே 10 தேதிகள் 9, 10 தேதிகளில் சற்று வடக்கு நோக்கி ஏறி அதனுடைய காற்றின் வீச்சை செலுத்தும் பட்சத்தில் நமக்கு வந்து கடலோர பகுதிகள் சென்னை முதல் தென் கடலோரம் வரைக்குமே ஒரு சில இடங்களில் லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. அது எந்த அளவுக்கு தீவிரம் அப்படின்றது அடுத்தடுத்த நாட்களில் நம்ம வானிலையில் வந்து அப்டேட்ஸ் கொடுப்போம். நம்ம கொடுத்துட்ருக்க அறிக்கை வந்து கண்டிப்பாக பார்த்தவர்களுக்கு அது ஒரு பயனுள்ளதாக இருந்திருக்கும். நம்ம என்னென்ன சொல்லிட்டு இருந்திருக்கோம், இந்த நிகழ்வே வராது என்று நினைத்தவர்களுக்கு மத்தியில் நாம் கொடுத்த அறிக்கையின்படி வடக்கு நோக்கி எவ்வளவு தான் போனாலும் அது தெற்கு நோக்கி தள்ளி தமிழகரை தான் ஏறும்ன்ற நிலைப்பாட்டில் நம்ம இருந்ததில் மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்கோம் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். இது வந்து நம்ம பெண்கள் அமைப்பையும் பார்த்திருந்தவர்களுக்கும் தெரியும். அவங்களுக்கு அப்போ அந்த காலகட்டத்திலேயே நம்ம சொன்னோம். அதுபோல தான் இது இந்த அமைப்பும் பார்க்கும்பொழுது இதுதான் நான் வந்து சில டைமில் வந்து செங்கல் நிலையாக இருக்குமா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு குறியீடு கொடுத்து இது பண்ணியிருப்பேன். இது உள்ளே இன்னும் நகர்ந்து செல்லும் பொழுது அங்கேயும் மழைப்பொழிவு ஏற்படுத்தும். தற்பொழுது விழுப்புரம் மாவட்டத்திற்கு வடகிழக்கு புறமாக சற்று கூடுதல் பரப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவின் தீவிரம் இந்த நிகழ்வு செயலிழந்து கொண்டே மேலே செல்லும் பொழுது அவங்களுக்கு உள் மாவட்டத்திலையும் பரவலாக இன்றைக்கு ஒரு நாள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடிய மழைப்பொழிவு சற்று தீவிரம் என்பது இனிவரும் நேரங்களில், இனிவரும் நேரங்கள் மீன்ஸ் இன்றைக்கு இந்த நிகழ்வு நம்மளை கடந்து சென்றதற்கு பிறகு கிழக்கு காற்றின் ஊடுருவலால் ஆங்காங்கே விட்டு விட்டு மழைப்பொழிவு தொடரக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து கொண்டிருக்கும். இந்த தீவிர மழைப்பொழிவின் தன்மை என்பது ஒரு சில மணி நேரங்கள் அப்படின்ற மாதிரி நீடிக்க பெரும் வாய்ப்பு தான் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இதில் ஏதாவது வானிலையில் ஏதாவது சிறு மாற்றங்கள் ஏற்பட்டாலும் நம்ம வந்து உடனுக்குடன் அறிவிக்கின்றோம். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.